மதுரையில் பெண்கள் தங்கும் விடுதியில் Fridge சிலிண்டர் வெடித்து தீ விபத்து ஏற்பட்டதில் இரு பெண்கள் மூச்சு திணறி உயிரிழந்த சம்பவம் கடும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நடந்தது என்ன என்பதை காணலாம்.
Assetry Homes launching Crown at Chromepet two and three B H K eighty seven லேக்ஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆனா செப்டம்பர் தேர்ட்டீன்த் டு பிப்டீன்த்துக்குள்ள புக் பண்ணா எயிட்டி ஃபோர் லேக்ஸ் மட்டும் தான். இந்த மூணு நாளுக்குள்ள புக் பண்ணுங்க, மூணு லட்சம் சேவ் பண்ணுங்க. Assetry Homes in Crown Chromepet. For bookings call nine double four double four five six zero eight seven.
Madurai Periyar பேருந்து நிலையம் அருகே உள்ள கட்ராபாளையம் தெருப்பகுதியில் விசாகா பெண்கள் தங்கும் விடுதி என்ற பெயரில் விடுதி ஒன்று கடந்த சில ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. இதில் மதுரை, தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த பதினைந்துக்கும் மேற்பட்ட பெண்கள் தங்கி பணிபுரிந்தும் படித்தும் வருகின்றனர். இந்நிலையில் இன்று காலை நான்கு மணி அளவில் விடுதியிலிருந்து கரும்புகை வெளியேறியது. இதனையடுத்து அருகில் உள்ளவர்கள் தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் அளித்துள்ளனர். இதனையடுத்து சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த தீயணைப்புத் துறையினர் இரண்டு மணி நேரத்துக்கும் மேலாக போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்நிலையில் விடுதியில் இருந்த ஃப்ரிட்ஜ் வெடித்து அதில் உள்ள சிலிண்டர் மூலமாக வெளியேறிய நச்சுப் புகையால் ஐந்து பேர் மயங்கி விழுந்த நிலையில் பரிமளா என்ற ஆசிரியையும் சரண்யா என்ற பெண்ணும் சம்பவ இடத்திலேயே மூச்சு திணறி உயிரிழந்தனர். உயிரிழந்த இருவரின் உடல் அரசு மருத்துவமனையில் உடற்கூறாய்விற்காக வைக்கப்பட்டுள்ள நிலையில் மேலும் மூன்று பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். முதற்கட்டமாக Fridge சிலிண்டர் வெடித்து ஏற்பட்ட விபத்தில் மூச்சு திணறல் ஏற்பட்டு இருவரும் உயிரிழந்தது தெரிய வந்துள்ள நிலையில் இது தொடர்பாக திடீர் நகர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த பெண்கள் தங்கும் விடுதி அமைந்துள்ள கட்டிடத்தில் உரிமையாளர் பேசியபோது இந்த பெண்கள் தங்கும் விடுதி அமைந்துள்ள கட்டிடத்தின் உரிமையாளர் பேசியபோது ஏற்கனவே பல ஆண்டுகளாக குத்தகைக்கு விடப்பட்டுள்ளதாகவும் இது தொடர்பாக நீதிமன்றத்தில் வழக்கு உள்ளதாகவும் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக பழமையான கட்டிடம் என மாநகராட்சி சார்பில் நோட்டீஸ் வழங்கப்பட்ட நிலையில் அந்த நோட்டீஸை விடுதி உரிமையாளரிடம் வழங்கியதாகவும் ஆனாலும் தொடர்ந்து விடுதி செயல்படுத்தி வந்ததாக குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் விடுதிக்கான எந்தவித அனுமதியும் பெறாமல் இதுபோன்று விடுதி நடத்தியதாக கட்டிட உரிமையாளர் தெரிவித்துள்ள நிலையில் தீ விபத்து நடைபெற்ற இடத்தில் கோட்டாட்சியர் மற்றும் மாநகராட்சி ஆணையாளர் தினேஷ் ஆகியோர் நேரில் சென்று விசாரணை நடத்தினர். அதிகாலையில் ஏற்பட்ட இந்த தீ விபத்தில் பல்வேறு பெண்களுடைய கல்விச் சான்றுகள் முழுவதுமாக எரிந்து கருகின. அதிகாலை நான்கு மணி என்பதால் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தபோது இதுபோன்ற விபத்து ஏற்பட்டதால் பெண்கள் இருவர் விபத்தில் சிக்கி உயிரிழந்துள்ளனர். இந்த பெண்கள் விடுதியில் வார்டனான புஷ்பாவும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் விடுதியில் தங்கியிருந்தவர்களின் விவரங்களை பெறுவதில் காவல்துறையினருக்கு கடும் சிரமம் ஏற்பட்டுள்ளது.